நம்ம பயன்படுத்துறது எல்லாமே வந்து எண்கள் வந்து நம்ம வந்து ஒரு அடுத்து பின் நம்பர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பின் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கனாலே இன்றைக்கி வந்து நம்ம வந்து பணம் எடுக்கக்கூடிய விஷயங்களில் அதிகமாக நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதாவது ATM PIN number, அடுத்து நம்ம போடக்கூடிய மொபைலில் இருக்கக்கூடிய பாஸ்வேர்டு எண்கள், இப்போ இதை எல்லாமே வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொருத்தவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தையே அவங்க வந்து பயன்படுத்துவாங்க. அப்போ 1980, அப்போ இந்த மாதிரி 1980 4 நம்பர் பாஸ்வேர்டு. அப்போ இந்த பாஸ்வேர்டுகளை இவர் பயன்படுத்தும் போது இவருக்கு எந்த மாதிரி பலன்களை தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எதுவுமே பிரயோஜனம் இருக்காது. அப்போ இவர் பணம் போட்டு, அதாவது ஒரு ஏடிஎம்ல போய் நம்ம வந்து பணம் எடுக்கிறோம். அந்த பணம் எடுக்கும்போது இந்த 1980 அப்படின்ற நம்பரை நம்ம போட்டு இந்த பணத்தை நம்ம வந்து ரிசீவ் பண்ணுறோம். அப்போ ரிசீவ் பண்ணும்போது நமக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம நினைத்த காரியம் அங்கே நடக்காது. சார் எடுத்தேன் சார், பணம் எடுத்தேன், எங்கே போச்சுன்னே தெரியல சார் அப்படின்னு தான் ரொம்ப பேர் சொல்கிறாங்க. அப்போ எதுக்காக இந்த பணம் எடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்மளுடைய ஜாதகம் தான் நம்மளுக்கு முடிவு செய்யும். அப்போ பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் அனைவருக்குமே ஒரு குறிகாட்டியாக சுட்டி காட்டி கொண்டே தான் இருக்கும். ஒரு விஷயத்தை நம்மளுக்கு சுட்டி காட்டுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சிலர்லாம் வந்து சுட்டி காட்டின மறு செகண்ட்லேயே அவருக்கு நடக்கும். இது மாதிரியே ரொம்ப விஷயங்கள் ரொம்ப பேர்த்துக்கு நடக்குது. அப்போ அவர்களுடைய ஜாதகத்தில் குரு பகவான் அப்படின்னு பார்க்கும்போது குரு வக்ர நிலையில இருப்பாங்க. அப்ப குரு வக்ர நிலையில இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்களுக்கு கனவுகள் பலிக்கும். அப்ப பகல் கனவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்மளை வந்து பகல் கனவு காண்றது அங்கே வந்து பலிக்குதா இல்லையா இல்லை, இரவு நடக்கக்கூடிய அந்த கனவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் குரு வக்ரமாக இருக்கக்கூடிய அனைவருக்குமே அங்கே வந்து பலிக்கும். எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது சார், ஆனால் எங்கே பார்த்தோன்னு தெரியல சார் அப்படின்னு ரொம்ப பேர் சொல்லுவாங்க.
ஓ!
ஆனால் அவங்க வந்து குரு வக்ரமானவங்க நேராக பார்த்த மாதிரியே இருக்கும். அது கனவுல தான் அவங்க பார்த்துருப்பாங்க. இது ரொம்ப பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
சூப்பருங்க. இது ரொம்ப புது தகவலா இருக்கு.
இதுல உண்மையான தகவலே இதுதான். குரு வக்ரமான யாருக்கெல்லாம் வக்ரம் இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் கனவுகள் பலிக்கும்.
Okay, okay. Okay.
அப்ப கனவுகள் எங்கேயோ பார்த்துருக்கேன் சார், எங்கே பார்த்தேன்னு ஞாபகமே வரல சார் அப்படின்னு நினைப்பீங்க.
Super.
ஆனால் கடைசியாக யோசனை பண்ணி பார்க்கும்போது கனவுல அங்கே வந்து கண்டிருப்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக இருக்கும். குரு வக்ரமாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்காக பொருள் சேர்க்கை அப்படின்ற ஒரு விஷயத்தை சேர்க்கக்கூடாது. இப்போ பொருள் சேர்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவர்களுக்காக நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு பணம், காசு, நகை எதுவாக இருந்தாலும் தேய்மானத்தை கொடுத்துரும். வாங்கி எடுத்து வைப்பீங்க, ஒரு 10,000 எடுத்து வைப்பீங்க அவங்க பேரில். சரி பையனுக்கு பொண்ணுக்கு ஏதாவது ஒன்று நம்ம எடுத்துக்கலாம், ஒரு நகையை எடுத்துடலாம், விலை கூடுது அப்படின்னு நம்ம நினைப்போம். 10,000 எடுத்து வச்சாக்கும் அந்த 10,000மும் 5,000மும் மாறும், கடைசியாக பார்த்தா 0 ஆயிரும். அப்போ அவர்களுக்காக முதல்ல நம்ம வந்து எடுக்கக்கூடாது.
அப்போ அந்த பணத்தை வந்து நம்ம வேற யாருக்காவது நம்ம எடுத்து அவர்களுக்கு நம்ம வந்து மாற்றி பயன்படுத்த கொடுக்கலாம். சரிங்களா? அப்போ அவர்களுக்காக எடுக்காமல் வேற யார்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பேரில் எடுத்து நீ பயன்படுத்திக்கலாம். இல்லை அப்பாவுக்கு அம்மாவுக்காக நம்ம வந்து நகை எடுத்து பிள்ளைக்கு போட்டு விட்டுக்கலாம். அது மாதிரி செய்யும்போது அவர்களுக்கு வேகமாக க்ரோத் ஆகும். சரிங்களா? ஓகே, நம்ம எங்கேயோ போனது எங்கேயோ வந்துட்டோம், பரவாயில்ல. இப்போ இந்த 4 நம்பர் பாஸ்வேர்டுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவரவருடைய இந்த கடைசி வருஷத்தை தான் ரொம்ப பேர் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அது மாதிரி பயன்படுத்த வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அங்கே வந்து வேலை செய்து கொண்டு தான் இருக்கிறது. அப்போ இந்த 4 நம்பர் பாஸ்வேர்டு, 6 நம்பர் பாஸ்வேர்டு இது எல்லாமே வந்து ஃபோனில் போடக்கூடிய 6 நம்பர் பாஸ்வேர்டு, கூகுள் பே, அடுத்து ஃபோன்பே, இது மாதிரியான விஷயங்களில் அதிகமாக நம்ம வந்து பயன்படுத்திட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு உள்ள நம்ம வந்து ஃபோனில் வெளியே வந்துட்டு உள்ளே போகிறது குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு 500 தடவைமாவது நம்ம தெரியாமல் போவோம். அப்போ திடீர்னு எடுத்து டபக்கு டபக்குன்னு போடுவோம். இந்த நம்பர்கள், இந்த பேட்டர்ன், இது மாதிரிலாம் நம்ம வந்து போட்டு போட்டு உள்ளே போவோம். அதுதான் தவறு. அப்போ அந்த நெகட்டிவ் தாட் அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளை சுற்றிக்கிட்டே இருக்கும். நம்ம என்ன தான் முட்டுனாலும் மோதுனாலுமே அங்கே வந்து வெளிச்சத்துக்கு வர முடியாது, வெளியே வர முடியாது. ஒரு இடத்துக்கு ஒரு பந்தை தூக்கி எறிஞ்சாக்க திருப்பி நம்மள்ட்ட எப்படி வருமோ அதே மாதிரி தான் நம்மளுக்கு வரும். அப்போ நம்ம ஒரு விஷயத்தை நோக்கி நம்ம போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தட்டி விட்டு கீழே விழுந்து அதுக்கப்புறம் திருப்பி அதே இடத்துக்கு வந்துடும். அதனால் அந்த நெகட்டிவ் இருக்கக்கூடிய எண்களை முதல்ல நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். அப்போ அந்த நம்பர்களை நம்ம வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு உண்டான எண்கள் என்ன அப்படின்றத முதல் தெளிவாக தெரிஞ்சு அதை நீங்கள் கரெக்டாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுனா தாராளமாக உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நீங்கள் அருமையாக நகரலாம். சரிங்களா? இப்படி இந்த பாஸ்வேர்டு எண்கள் மட்டும்தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு எண்களை நம்ம சரியாக பயன்படுத்த வேண்டும். இப்போ வந்து 4 நம்பர் பாஸ்வேர்டு, 6 நம்பர் பாஸ்வேர்டு இந்த மாதிரி விஷயங்கள் தான் இப்போதைக்கு போயிட்டு இருக்குது. அப்போ 8 நம்பர் பாஸ்வேர்டுகள் அப்படின்னு பார்க்கும்போது வெளிநாடுகளில் நீங்கள் வந்து பயன்படுத்துகிறாங்க. அப்போ 8 நம்பர் பாஸ்வேர்டுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த 8 நம்பர் பாஸ்வேர்டுகளையும் நம்ம கொடுக்குறோம். அது வெளிநாடு ஆட்களுக்கு கொடுத்துட்ருக்குறோம். அப்போ வந்து இந்த 4 நம்பர் 6 நம்பர் பாஸ்வேர்டுகளை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே நம்மளுடைய இதெல்லாம் நல்லாவே இருக்கும். இந்த ஃபோன் நம்பரில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்மளுடைய இந்தியாக்குள்ளே அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த 10 எண்கள் அப்படின்றது வந்துடுது. இதுவே நம்ம வந்து வெளிநாடுகளுக்கு போயிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இப்போ சிங்கப்பூர் அப்படின்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து 8 நம்பர் தான் அங்கே வரும். அப்போ இந்த 8 நம்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 8 நம்பர்களும் அங்கே வேலை செய்யும். அது எப்படி சார் அப்படின்லாம் ரொம்ப பேர் கேட்பாங்க. அந்த நம்பர்களுக்கு உண்டான பலன்களை நம்ம வந்து கூறும்போது அந்த நம்பர் வைத்திருக்கக்கூடிய நபர் மிராக்கல் ஆயிடுறாங்க. சார் எப்படி சார் இந்த நம்பர்கள்லேயே இவ்வளவு விஷயங்கள் இருக்கா அப்படின்லாம் கேட்குறாங்க. அவசியம் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் நம்ம வந்து கையில் வச்சுக்கிட்டே தான் இருக்கிறோம். அப்போ 24 ஹவர்ஸ் நம்ம கையில் வச்சிருக்கக்கூடிய அந்த எண்களை நம்ம சரியாக பயன்படுத்த வேண்டும். எது எதில் பிரச்சனைகள் இருக்கின்றதை தெரிஞ்சு அதற்கு தகுந்தாற்போல் பயன்படுத்த வேண்டும். இப்போ லங்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே அங்கே வந்து 7 நம்பர் வரும்னு நினைக்கிறேன். 9ஓ 7ஓ நம்பர் வரும். அந்த நம்பர்களை வந்து நம்ம சரியாக எடுத்து 9 நம்பர் வரும். அந்த நம்பர்களை நம்ம வந்து கரெக்டாக நம்ம வந்து எக்ஸாக்டாக எடுத்து அவர்களுக்கு பலன் சொல்லலாம். சரிங்களா? அதுவே நம்ம வந்து வெளிநாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் மலேசியாவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 நம்பர் தான். அதுவே வந்து கனடா இந்த மாதிரி நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து 10 நம்பர்கள் தான். அடுத்து யூஎஸ்ஏ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கேயும் 10 நம்பர்கள் வருது. அதில் வந்து நம்ம வந்து கோட் நம்பர் இதெல்லாம் வந்து நம்ம கவனமாக நம்ம வந்து எதை இன் அப்படின்றது பார்த்து நம்ம வந்து எடுத்து சொல்லணும். அப்போ இதெல்லாம் நம்ம வந்து கரெக்டாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணி எடுத்து அந்த ஜாதகருக்கு நம்ம வந்து கரெக்டாக கொடுக்கணும். அப்போ எந்த நாட்டில் இருந்தாலும் நீங்கள் எடுத்து கொடுப்பீங்களா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக எடுத்து கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அதாவது யூஎஸ்ஏ, அடுத்து கனடா, அடுத்து நம்ம வந்து துபாய், இந்த மாதிரி நாட்கள்லையும் மலேசியா, சிங்கப்பூர், அடுத்து நம்ம இந்தியாக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் நம்பர்களை நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இந்த எண்களை எல்லாம் நம்ம எடுத்து எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு கோட்பாடுகள் இருக்கிறது. ஏதோ எடுத்தோம் வாங்கின போட்டோம் பேசணும் அப்படின்லாம் போகக்கூடாது. அதற்கின்ற ஒரு நேர காலகட்டங்கள் இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம பயன்படுத்தினா தான் நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்ற அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நம்ம வந்து போகும். இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் என்ன சார் அப்படின்னு ரொம்ப பேர் கேட்டுட்டு இருக்காங்க. பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து நம்மளுடைய அது எந்த ஒரு நாட்களாக இருந்தாலும் கூட இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் அந்த ஜாதகர் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி செல்வார். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கனாலே நம்மளுடைய கோயிலில் வந்து ஆதி காலத்து கோயில்களில் உங்களுக்கு வந்து இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் தான் முதல்ல வந்து தரிசனம் அப்படின்ற ஒரு விஷயத்தை செய்வாங்க. பெரிய பெரிய கோயில்களை நீங்கள் பாருங்கள், இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் தான் உங்களுக்கு வந்து இந்த தரிசனம் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கும். அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பார்த்துட்டு வரக்கூடிய அந்த விஸ்வரூப தரிசனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக அருமையாக இருக்கும். அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி எல்லாருமே போகலாம், அது யாராக இருந்தாலுமே. இப்போ ஒன்றும் இல்லை, நம்மளுடைய திருச்செந்தூர் அப்படின்னு பார்த்தீங்கனாலே திருச்செந்தூர் முருகப்பெருமான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய குருவோட அம்சத்தில் அங்கே வந்து வேலை செய்கிறோம். அப்போ அந்த குருவோட அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கனாலே அந்த கோயிலுக்கு நம்ம வந்து எந்த காலகட்டத்தில் போகணும். எல்லாருமே கோயிலுக்கு போயிட்டு தான் இருக்கோம், வந்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் எந்த காலகட்டம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அதுவும் சரியாக நீங்கள் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் வளர்ந்து நம்ம வந்து வளர்ச்சியை நோக்கி போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவர்கள் எந்த காலகட்டத்தில் போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவர்கள் வரக்கூடிய வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதியில் அது என்ன கிழமை அப்படின்றத நம்ம வந்து பார்க்க வேண்டியதில் நம்ம வந்து வளர்பிறை சஷ்டி திதியில் அந்த விஸ்வரூப தரிசனத்தை நம்ம வந்து பார்க்கணும். அந்த விஸ்வரூப தரிசனத்தை நம்ம வந்து அந்த ஊரில், அதாவது கோயிலில் போய் நம்ம வந்து பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 6 மாதம் நீங்கள் இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணினீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி அப்படின்றது உங்களுக்கு அடுத்த, அதாவது உங்களுக்கே பெரிய ஒரு விஷயமும் நடக்கும். அது மிராக்கல் அப்படின்ற விஷயம்லாம் அதிகமாக நடக்குது. நம்ம அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே அந்த கோயிலே ரொம்ப விஷயங்கள் நடக்குது, எல்லாருமே மிராக்கல் ஆயிடுறாங்க.
சார் இந்த மாதிரி நடந்துச்சு சார், என்ன சார்? ஏன்னாக்கும் ரொம்ப விஷயங்கள் உங்களுக்கு இந்த செயினெல்லாம் காண போனது எல்லாமே இந்த இதுல பார்த்துருக்குறோம். இருந்தாலும் அங்கே வந்து ரொம்ப விஷயங்கள் மிராக்கலாகவே நடக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அளவுக்கு அங்கே வந்து சித்தர்களுடைய இது வந்து அதிகமாகவே இருக்கிறது. குருவோட ஆதிக்கமும் அதிகமாக இருக்கிறது. அப்போ அந்த இடத்துக்கு நம்ம போயிட்டு வந்தாலே நம்மளுடைய இந்த நெகட்டிவ் தாட் எல்லாமே வெளியே போய் ஒரு நல்ல விஷயங்கள் நமக்குள்ளே வந்து நம்மளுடைய வாழ்க்கை பயணமும் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நம்ம வந்து ஒரு வழியை காட்டுவார். சரிங்களா? அதனால் திருச்செந்தூர் போகக்கூடிய நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தேய்பறையில் வரக்கூடிய சஷ்டி திதியில் கடன் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள். இப்போ கடன் அதிகமாக இருக்குது, தொல்லைகள் அதிகமாக இருக்குது சார், என்ன சார் பண்ணுறது ஒன்றுமே புரியலை அப்படின்னாக்கும் நீங்கள் தேய்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதியில் நீங்கள் வந்து அந்த கோயிலில் விஸ்வரூப தரிசனத்தை நீங்கள் வந்து அந்த கவனித்து நீங்கள் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த கடன் பிரச்சனை அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக காலியாகி நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வரலாம். சரிங்களா? இது மாதிரியான விஷயங்கள் அதிகமாக இருந்துக்கிட்டு தான் இருக்குது நம்மளுடைய கோயில்களில். நம்ம இந்த எண்கள் மூலமாக இந்த மாதிரி சொல்யூஷன் நம்ம வந்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். இந்த சொல்யூஷனில் வந்து நம்ம எப்படி நம்பர்களை எடுக்கணும் அப்படின்ற விஷயம் அவரவருடைய ஜாதகத்தை வைத்தா தான் நம்ம வந்து எடுக்க முடியும். இந்த 4 நம்பர் பாஸ்வேர்டுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் அதுவும் நம்ம வந்து கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். இப்போ 4 நம்பர் பாஸ்வேர்டுகள், 6 நம்பர் பாஸ்வேர்டுகள் இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஆட் பண்ணி தான் நாங்கள் கொடுக்குறோம். இப்போ வந்து பார்க்க வர்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். அது போக பஞ்சபட்சி நேரங்கள், உங்களுடைய ஜாதகத்திற்கு உண்டான வளர்பிறையோ தேய்பிறையோ அதற்கு உண்டான பஞ்சபட்சி நேரங்களை நம்ம வந்து எடுத்து தொகுத்து அதற்கு அதையும் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். அப்போ ஒருவருடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நம்ம போகணும் அப்படின்னு பார்த்தீங்கனாலே அதை வந்து சரியாக நம்ம வந்து எடுத்து செயல்படுத்த வேண்டும் என்பதுக்காக தான் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து பார்த்து பார்த்து நம்ம உங்களுக்கு கொடுத்துட்ருக்குறோம். சரிங்களா? இன்றைக்கி நம்ம வந்து இந்த 4 நம்பர் பாஸ்வேர்டுகள், 6 நம்பர் பாஸ்வேர்டுகள் இதையெல்லாம் நம்ம வந்து எடுத்துருக்குறோம். அடுத்த வரக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம வேறு ஏதாவது இதில் உங்களுக்கு சந்தேகங்கள் ஏதாவது இருந்தாக்கும் தாராளமாக நீங்கள் கேட்கலாம்.
ஓகே நேயர்கள், உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.